ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் Astro K.S. ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். dhina palan 10/8/2023. இன்றைக்கி வியாழக்கிழமை, சோபகிருத்து வருஷம் ஆடி மாதம் 25ஆம் தேதி. இன்றைக்கி மரண யோகம், ராகுகாலம் 1:30-3. இன்றைக்கி திதி பார்த்தாலேயானால் நவமி திதி கார்த்தால ஒரு 9, 9:30 மணி வரலும் இருக்குது. அதற்கு பிறகு தசமி திதி. நட்சத்திரம் கிருத்திகா நட்சத்திரம் ஒரு 7:30 மணி வரலும். அதற்கு பிறகு ரோகிணி நட்சத்திரம். சந்திர பகவானுடைய, அதாவது ரோகிணியில் உச்சம் பெறுறார் அவர், அதனால் மிகவும் ஏற்றமான நட்சத்திரம் இன்றைக்கி. சந்திராஷ்டம ராசின்னு பார்த்தேன்னா இன்றைக்கி துலா ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். புதுசாக எந்த ஒரு முயற்சியும் தேவையில்லை. வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம். சரி, இன்றைய கோல்சார நிலைமை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மேஷ ராசியில் குரு பகவானும் ராகு பகவானும், ரிஷபத்தில் சந்திர பகவான் இருக்கார். உச்சம் பெற்று போகிறார். இன்னைக்கு கார்த்தால ஒரு 7:30 மணியிலிருந்து ரோகிணி நட்சத்திரத்திலே போகிறார். கடகத்தில் சூரிய பகவான், சிம்மத்தில் புதன் செவ்வாய் மற்றும் சுக்கிர பகவான், துலாத்தில் கேது, கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியில். இது இன்றைய கோச்சார நிலை. சரி, இன்றைக்கி ஒரு சிறிய விஷயத்தை பார்ப்போம். அதற்கு முன்னாடி இன்றைக்கி துலா ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் ஏற்கனவே சொல்லிட்டேன். வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணம் வேண்டாம். உடல் நலத்தில் சற்று தொய்வு இருக்கும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட்டுறாதீங்க. தேவையில்லாமல் வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. இன்றைக்கி ஒருவேளை நீங்கள் வெளியூர் போக வேண்டியிருக்கு கட்டாயம் அப்படின்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரை டம்ளர் பசும்பால் பக்கத்தில் இருக்கிற கோவிலில் கொடுத்துட்டு பிரசாதமாக நீங்களும் வாங்கி சாப்பிட்டு போங்க. சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். ஏன் சந்திராஷ்டமத்தை இப்படி சொல்கிறோன்னா, சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் போகிறார். அதனால் புத்தி பேதலிக்கக்கூடிய கூடும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் அது வேண்டாம்னு சொல்கிறோம். சரி, இன்றைக்கி ஒரு சிறிய தகவலை பார்ப்போம். இன்றைக்கி தசமி திதி வந்துடுறது. காத்தால ஒரு 9 மணிக்கு மேலே சொன்னேன். தேய்பிறை தசமி. தேய்பிறை தசமினா இன்னொரு 4-5 நாளில் அமாவாசை வந்துடும். ஏன்னா பௌர்ணமியிலேருந்து தேய்ந்து தேய்ந்து கொண்டே நிலவு வருது. அது தேய்பிறை தசமி. இந்த தேய்பிறை தசமி அப்படின்றது யமதர்மராஜனுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றமான நாள். அதாவது இன்றைக்கி வந்து யமதர்மராஜனை வந்து நம்ம வந்து சேவிச்சோமே ஆனால் தீர்க்க ஆயுள் உண்டு, உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் உண்டு. அதாவது இன்றைக்கி வந்து தேய்பிறை தசமியில் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்னு சொல்லுவாள். தசமி, தேய்பிறை தசமி. இதில் பார்த்தீங்கன்னா பெண்களாக இருந்தால் செவ்வாயும் வெள்ளியும் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது வழக்கம். அதுதான் வந்து வீட்டுக்கும் வந்து சுபிக்ஷம். ஆண்களாக இருந்தால் புதனும் சனிக்கிழமையும் தேய்ச்சி குளிக்கிறது வந்து விசேஷம். சரி, இப்போ வியாழக்கிழமை வந்திருக்கு, இப்போ என்ன பண்ணுறது? அந்த எண்ணெயில் வந்து ஒரே ஒரு ட்ராப் நெய்யை சேர்த்து ஒரு ரெண்டு தலையில் வந்து ஒரு 2 ட்ராப்போ 3 ட்ராப்போ எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதன் மூலியமாக அந்த தோஷங்களும் இருக்காது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதனால் எண்ணெய் நல்லெண்ணெயோட ஒரு 2 ட்ராப் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துனீங்களேயானால் அதை எடுத்து தலையில் தேய்ச்சினீங்களேயானால் கண்டிப்பாக இந்த வியாழக்கிழமையில் பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி எண்ணெய் தேய்ச்சிக்கிறதுனுடைய தோஷம் வராது. ஏன்னா பொதுவாகவே வந்து ஆண்களை பொறுத்தவரையிலும் புதனும் சனியும் எண்ணெய் தேய்ச்சிக்கணும். பெண்களை பொறுத்தவரையிலும் செவ்வாயும் வெள்ளியும் எண்ணெய் தேய்ச்சிக்கிறது வழக்கம். ஆனால் இப்போ வியாழக்கிழமையில் வந்திருக்கு தசமி திதி வேறு. தசமி திதியில் எண்ணெய் தேய்ச்சினேன்னா உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். யமதர்மராஜனுக்கு உண்டான நாள்ன்றதுனால அதில் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு சிவபெருமானுக்கு வந்து ஒரு வழக்கு போட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உடல் நலம் குன்றியவர்களுக்கு நல்ல ஏற்றம் கிடைக்கும். சரி, இன்றைக்கி வந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி 10/8/2023. அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயிட்டுருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டு தரேன். உங்களுடைய date, time, place of birth இதை அனுப்புங்க. டைம் கரெக்ஷன் முதல்ல பண்ணுறேன். ஏன்னா நான் பார்த்த ஜாதகங்களில் முக்கால்வாசி பேருக்கு வந்து சந்தியில் வருது. அதாவது சந்தின்னா ஒன்று ஒரு ராசிக்கும் அடுத்த ராசிக்கும் உண்டான சந்தியாக இருக்குது, ஒரு நட்சத்திரத்துக்கும் அடுத்த நட்சத்திரத்துக்கும் உண்டான சந்தியாக இருக்குது. இதனால் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து தசா காலங்கள் மாறுபடும். நட்சத்திரம் மாறுபட்டதுன்னா எல்லா விதமான பலன்களுமே மாறுபட்டுரும். அதை தவிர வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு உத்தர நட்சத்திரம்னு நினச்சிட்டு இருப்பீங்க, ஹஸ்த நட்சத்திரத்துக்கு வந்து ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க, உத்தர நட்சத்திரம்னு நினச்சிட்டு நீங்கள் வந்து ஒரு 40-50 வருஷமாக போய் அந்த நட்சத்திரத்திலே வந்து பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பீங்க. முதல்ல வந்து உங்களுடைய நட்சத்திரம் என்ன, நீங்கள் பிறந்ததனுடைய தேதி, நேரம், அந்த லாட்டிடியூட், லாஞ்சிடியூட், ஏன்னா ஒரு நட்சத்திரம் மாறுறது சந்தி வரும்பொழுது வந்து ரொம்ப ஜாகிரதையாக பார்க்கணும். ஏன்னா நீங்கள் பிறந்த இடத்தினுடைய லாட்டிடியூட் லாஞ்சிடியூட் மாறிடுத்துன்னா எல்லாமே மாறிடும். ஒரு சின்ன எடுத்துக்காட்டு என்னென்னா, டோட்டல் இந்தியாவுக்கு வந்து GMT time வந்து +530 hours தான். அதனால் லாட்டிடியூட் லாஞ்சிடியூட் நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் தெரியும். இது வந்து நம்மளுடைய என்ன சொல்கிறது, நம்ம அதாவது நம்ம வழக்கத்துக்கு வச்சுன்னு இருக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டர்டைசேஷன் வச்சுக்கணுமேன்னு பண்ணது. அதனால் அது வந்து சரிப்பட்டு வராது. அந்த கரெக்ஷன் பண்ணி உங்களுடைய டேட்டு, டைம், பிளேஸ், பர்த் எடுத்தால் மட்டும்தான் உங்களுடைய தசாநாதன், புக்திநாதன், அந்தரம், சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு இன்றைய கோல்சார பிரகாரம் உங்களுடைய ஸ்லோ மூவிங் பிளானட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேது இவாள்லாம் எப்படி இருக்கான்றதை பார்த்துட்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு எளிய தீர்வு என்ன மாதிரியான தீர்வு, என்ன மாதிரியான எளிய பரிகாரம், இதன் மூலியமாக எப்படி உங்களுக்கு வந்து பிரச்சனைகளை மெதுவாக கொண்டு போக முடியும் அப்படின்றத பற்றி நான் சொல்கிறேன். சரி, இன்னைக்கு மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் குருவின் பார்வையில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். தனஸ்தானத்தில் வந்து சந்திர பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றம். தாயின் மூலியமாக திடீர் பணம் வர ஒரு, அதாவது வீட்டில் வந்து தாய் வழி சொத்து வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. பண வரவு அபரிமிதமாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் பகவானும் உங்களுடைய ராசிநாதனும் 5ஆம் இடத்துல இருந்து சுக்கிர பகவானையும் பார்க்குறாரு வர குரு பகவான். பெரிய ஏற்றம். எதை தொட்டாலும் பண வருமானம். புதுசாக ஒரு வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதுசாக போய் அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்துடுவீங்க. ஏன்னா 25 தேதி ஆகி போச்சு ஆடி மாதம். இன்னும் ஒரு 6-7 நாள் தான் இந்த மாதமே முடிய போகிறது. நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை குரு பகவானுக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. குரு பகவான் உங்களுடைய மடாதிபதிகள் அவளுக்கெல்லாம் போயிட்டு ஒரு சேவிச்சுட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு ஆரஞ்சு கலர் துணி வச்சுக்கோங்க. ரிஷபராசி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் உச்சம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். எந்த காரியத்தையும் வெற்றிகரமாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் சூரிய பகவான் இருக்கிறதும், கேந்திரத்தில் சதுர்த்த கேந்திரத்தில் ராசிநாதனே இருக்கிறது பெரிய விசேஷம். எதை தொட்டாலும் உங்களுக்கு வந்து அதாவது புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சுப செலவுகள் வரும். புதிய வேலை கிடைக்கும். வேலையில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 9ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான். அவர் 10ஆம் இடத்துல இருக்கார். 12ஆம் இடத்துல வந்து சுபத்துவம் அடையிறது. அதனால் வெளிநாட்டு போகக்கூடிய யோகங்கள் உண்டு. 8ஆம் இடத்தின் அதிபதியே 12ஆம் இடத்துல இருக்கார். மறைந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் மூலியமாக ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான விஷயங்களில் ஷேரு, அதை தவிர புரோக்கரேஜ், அதை தவிர வந்து திடீர் பண வரவு, அதாவது ரேஸு, இந்த மாதிரியான விஷயங்களில் பண வரவு அபரிமிதமாக இருக்கும். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கோதண்டராம சுவாமி கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இன்றைக்கி தசமி வேறு, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். அவருக்கு வந்து ஒரு துளசி மாலை ஒன்று போட்டு வாங்க.
கையில் வந்து ஒரு பச்சை கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். மிதுன ராசி, மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். இன்றைக்கி 2ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கார். செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். செலவுகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சுப செலவுகளாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா 12ஆம் இடத்துல உச்சம் பெற்ற சந்திர பகவான் 2ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல குடும்பத்துக்குன்னு கொஞ்சம் பெருசாக ஏதாவது வாங்குவீங்க. இன்றைக்கி போயிட்டு புதுசாக வீடு, அதாவது ஒரு ஃப்ளாட்டு போய் புக் பண்ணிட்டு வரலான்ட்டு போய் பார்த்துட்டு வருவீங்க. வீட்டுக்கு வேண்டிய ரெஃப்ரிஜிரேட்டர் அந்த மாதிரி அலங்கார பொருட்கள் வாங்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைய போகிறது. உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. பணவரவு அபரிமிதமாக இருக்கும். குரு பகவானும் 11ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். படிக்கக்கூடிய இளைஞர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக புதிய தொழில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு உண்டு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய சரபேஸ்வரரை போய் வணங்கிட்டு வாங்க. சரபேஸ்வரரை போய் வணங்கிட்டு வர்றதும் கையில் வந்து ஒரு குங்கும கலர் வச்சுக்கோங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கடகராசி, புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர், மனோகாரகன், 11ஆம் இடத்திலே இருக்கார். மனசில் நினைக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக இன்றைக்கி உங்களுக்கு அடைவீங்க. ஏன்னா 11ஆம் இடம்னு சொல்லக்கூடியது நீங்கள் நினைத்ததை அடையக்கூடிய இடம். அந்த இடத்துல போய் உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். கடகராசிக்காரர்களாக நல்ல யோகமான நாளாக இருக்குது. என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, அஷ்டமத்தில் சனி பகவான் இருக்காருன்னு கவலைப்படாதீங்க. அவர் வக்கரத்தில் இருக்கார். நீங்கள் நினைச்ச காரியங்கள் எல்லாம் கைகூடும், கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு அருகம்புல் மாலை போட்டு வர்றது நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றத்தையும் கொடுக்கும். கையில் வந்து ஒரு பச்சை கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். சிம்ம ராசி, மகம் பூரம் உத்திரம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சூரிய பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஒரு மனசில் கிளேசத்தை ஏற்படுத்துவார். கணவன் மனைவியிடையே கொஞ்சம் பிரிவு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுவும் வந்து ஒரு வெளியூர் வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பிரிந்து செல்லக்கூடிய, அதன் மூலியமாக பணவரவு அபரிமிதமாக இருக்கும். 12ஆம் அதிபதியும் 12க்கு 11ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். அதனால் வந்து திடீர்னு வெளியூர் பிரயாணம் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய சூரிய நாராயணர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சூரிய நாராயணர் கோவிலுக்கு போயிட்டு வர்றதும் ஆதித்ய ஹிருதயம் சொல்கிறதும் நல்ல ஒரு ஏற்றம். கையில் வந்து ஒரு வெள்ளை கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். கன்னிராசி, உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி புத பகவான் ராசிக்கு 12ல் மறைஞ்சிருக்கிறது பெரிய விசேஷம்.
படிக்கக்கூடிய இளைஞர்களுக்கெல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாம் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. எந்த இடத்துல உங்களுக்கு சீட்டு வேணுமோ அந்த இடத்துல கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி ஒரு நல்ல செய்தி வரக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்குது. திடீர் உங்களுக்கு வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து எந்த காலேஜுக்கு கேட்டிருந்தீங்களோ அந்த காலேஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிக்வெஸ்ட் வந்துடும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய கால பைரவரை வணங்கிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். வியாழக்கிழமை வேறு போய் போய் இது பண்ணிட்டு வாங்க. கையில் வந்து ஒரு கருப்பு கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். துளாராசி, சித்திரை சுவாதி விசாகம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான் ராசிக்கு 11 இருக்கிறது விசேஷம். இன்றைக்கி வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம காலம். 8ஆம் இடத்துல வந்து 10ஆம் அதிபதி 10க்கு 11 இருக்கார். அது ஒரு பெரிய விசேஷம். இருந்தாலும் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும், பணவரவு நல்லபடியாக இருக்கும். இருந்தாலும் உடல் நலத்தில் கொஞ்சம் சற்று கவனம் தேவை. துளாராசிக்காரர்களுக்கு கேது பகவான் ராசியிலே இருக்கிறது கொஞ்சம் உடல் நலத்தில் பிரச்சனை கொடுக்கும். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். எதை தொட்டாலும் பணம் வரும். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமானை போய் வணங்கிட்டு வாங்க. ஏன்னா துளாராசிக்காரர்கள் இன்றைக்கி வியாழக்கிழமை வேறு ஆஞ்சநேயருக்கு ஒரு வெத்தலை மாலை போட்டு வர்றதும் கையில் பச்சை கலர் வச்சுக்கிறதும் நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். விருச்சிக ராசி, விசாக அனுஷம் கேட்டை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்து திக்பலம் பெறுறது பெரிய விசேஷம். திக்பலம் பெற்று போயிருக்கார். அதனால் வந்து எதை தொட்டிங்கன்னாலும் சரி, தொழிலில் புதிய தொழில் அமையும். தொழிலில் எல்லாமே வியாபாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். அதுவும் மருத்துவம் சார்ந்த தொழிலில் இருக்கும் அவளுக்கு பெரிய ஏற்றம். போலீஸு, ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் இவாளுக்கெல்லாம் நல்ல ஏற்றம் இருக்கும். யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும். இந்த கேட்ரிங் படிச்சுட்டு இருக்கவா, சமையல் கலை வல்லுநர்களுக்கு நல்ல ஏற்றம். இன்றைக்கி புது ஆர்டர் வரும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை போய் வணங்கிட்டு வாங்க. முருகனை போய் சேவிச்சுட்டு வாங்க. ஆடி மாதம் வேறு, கிருத்திகை நட்சத்திரம் இன்றைக்கி கார்த்தால ஒரு 7:30 மணி வரலும் இருக்குது. சேவிச்சுட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் கிடைக்கும். கையில் வந்து ஒரு மஞ்சள் கலர் வச்சுக்கோங்க. தனுசு ராசி, மூலம் பூராடம் உத்திராடம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி குரு பகவான். நீங்கள் நினச்சது எல்லாம் நடக்கக்கூடிய காலமாக இருக்குது இன்றைக்கி. ஏன்னா உங்களுக்கு பார்த்தோன்னா 6ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் உச்சம், 8ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல. வெளிநாட்டுக்கு போகணும்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வெளிநாடு போயிடலாம். தொழிலில் பார்த்தோன்னா அதாவது செய்யக்கூடிய வேலையில் வந்து என்ன சொல்கிறது, நேர்முக வருமானத்தை விட மறைமுக வருமானம் அதிகமாக வரும். வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு பேரும் புகழ் அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மறைமுக வருமானம்னா என்ன அப்படின்னா இந்த இது மாதிரி நினச்சிக்காதீங்க. மறைமுக வருமானம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த இன்சென்டிவ் வர்றது இதெல்லாம் வந்து மறைமுகமாக வரக்கூடியது. ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய வேலைக்கு அடிஷ்னலாக கொடுக்கக்கூடியது மறைமுக வருமானம். அதை சொல்கிறேன் நான்.
நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய காலபைரவரை போய் வணங்கிட்டு வாங்க. கையில் வந்து ஒரு நீல கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு ஒரு ஏற்றமான நிறமாக இருக்கும். மகர ராசி, உத்திராடம் திருவோணம் அவிட்டம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சனி பகவான் 2ஆம் இடத்துல இருக்கார். பேச்சில் ஜாகிரதையாக இருங்கோ. இன்றைக்கி உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல 7ஆம் அதிபதி இருக்கிறது ரொம்ப விசேஷம். குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரும். மூதாதையர்களின் ஆசீர்வாதம் உண்டு. எதை தொட்டாலும் பணம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைய போகிறது. இன்றைக்கி வியாழக்கிழமை வேறு. அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமானை போய் சேவிச்சுட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு நீல கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். கும்பராசி, அவிட்டம் சதயம் பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான். சனி பகவான் ஆட்சி பெற்று வக்கரகதி அடைஞ்சு ஜென்ம சனியாக இருக்கார். ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். இன்றைக்கி வந்து உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திர பகவான், 6ஆம் அதிபதி 6க்கு 11 இருக்கிறது பெரிய விசேஷம். வேலையில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். வேலையில் பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு பெரிய ப்ரொமோஷன் கொடுப்பா. இன்றைக்கி திடீர்னு மெயிலில் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இன்சென்டிவ் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. மறைமுகமான வருமானங்கள், திடீர் பதவி ஏற்றம் கிடைக்கும். புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. திருமணத்திற்கு வந்து இப்போ ஜாதகம் மாற்றுறது பெரிய விசேஷம். நிச்சயமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குரு பகவானை மனசில் நினச்சிக்கோங்க. ஏன்னா வியாழக்கிழமை வேறு. குரு பகவானை நினச்சிண்டு குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹான்னு ஒரு யோசிச்சு அப்படியே மனசில் தியானம் பண்ணிண்டு இது வந்து திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருந்தீர்களேனால் கண்டிப்பாக திருமண பிராப்தி ஏற்படும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய ஐயப்பனை போய் வணங்கிட்டு வாங்க. ஐயப்பனை போய் வணங்கிட்டு வர்றதும், நெய்யில் வந்து ஒரு விளக்கு போட்டு வர்றதும், கையில் வந்து ஒரு மஞ்சள் நிறம் வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மீனராசி, பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான். குரு பகவான் 2ஆம் இடத்துல வந்து தன் நட்பு ஸ்தானத்தில் இருக்கார். அதாவது தனக்காரகன் தனஸ்தானத்திலிருந்து தனஸ்தான அதிபதியையும் பார்க்கறது பெரிய விசேஷம். வேலையில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். புதிய வேலை கிடைக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இளைய சகோதரம் மூலியமாக நல்ல செய்தி வரும். இந்த கவிதை எழுதுகிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். இன்றைக்கி புதுசாக வந்து இந்த கவிதை எழுதுகிறவா அவளுக்கு வந்து கவிஞர்களுக்கெல்லாம் வந்து புதுசாக வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் திகழப்போகிறது. 3ஆம் இடத்துல சந்திர பகவான் உச்சம் பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்ம பெருமாளை போய் வணங்கிட்டு அவருக்கு ஒரு துளசி மாலை போட்டு கையில் ஒரு பச்சை கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.